Welcome to Gallapetti Tamil. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி இன்னைக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம், நடிகர் விக்னேஷ் அவர்கள் நடித்து வெளியே வந்திருக்கும் திரைப்படம் Red Flower படத்தின் திரைவிமர்சனம். இந்த திரைப்படம் எப்படி இருக்கு? நடிகர் விக்னேஷ் இந்த படத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஹீரோவாக நடித்த திரைப்படம் Red Flower. இந்த திரைப்படம் நடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு ரீஎன்ட்ரி ஆகுமா ஆவாதா? இந்த திரைப்படத்தை பற்றி நம்ம என்ன சொல்ல போகிறோம்? இந்த திரைப்படத்தை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க? வீடியோ மறக்காம முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த திரைப்படத்தோட கதைன்னு சொன்னால் எப்படி எடுத்திருக்காங்கன்னா, எல்லாரும் வந்து இந்த இது நடக்க போகுது, இந்த ஹேர் நடக்க போகுது, ஏற்கனவே நடந்த வருஷத்தில் காட்ட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த திரைப்படம் 2047 நடக்கிற மாதிரி இந்த திரைப்படம் காட்டியிருக்காங்க. அதாவது இப்போ இருக்கிறத விட அட்வான்ஸாக ஃப்யூச்சரில் நம்ம இடம் எப்படி இருக்கும், யாருக்கு நம்ம வந்து அடிமையாக இருப்போம், யார் நமக்கு வந்து அடிமையாக நம்ம கிட்ட நம்ம பத்திரப்படுத்தி வச்சு கேட்பாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த திரைப்படத்தை மெயின் கதையாக, அதாவது மெயின் கருவாக வச்சு இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. அதாவது இந்த திரைப்படம் என்னென்னா 2047 நடந்த கதை. அதாவது 2047, அதாவது 2037லையும் வந்து ஒரு ரெட் ஃப்ளவர் மிஷினை வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே பல வருஷமாக அந்த ரெட் ஃப்ளவர் மிஷினை வந்து தயார் பண்ண எல்லாரும் நினச்சிருப்பாங்க ரெட் ஃப்ளவர்னால் என்னது, ரெட்டுனா வந்து ரெட் போயின்னு நினைப்பாங்க சில பேர். சில பேர் வந்து ரெட்டுனா ரத்தம் நினைப்பாங்க. ஃப்ளவர்னால் என்ன நினைப்பாங்க, ஃப்ளவர்னா பூ தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பெண்களையும் நம்மளை வந்து பூ தான் நம்ம சொல்லுவோம். ஸோ வந்து பெண்களை கூட சொல்லுவாங்க. அதை மாதிரி நிறைய பேர் நினச்சிருப்பாங்க ரெட் ஃப்ளவர் அப்படின்னு சொன்ன உடனே பெண்களோ இல்லை ரத்தமோ எப்படி நினச்சிருப்பாங்க. ஸோ அது இல்லை, இது வந்து ரெட் ஃப்ளவர்னா ஒரு மிஷின். மிஷின்னா எப்படின்னா, இது இந்த கதைக்குள்ள நாசர் என்ன சொல்லுவாருன்னா, சுபாஷ் சந்திரபோஸ் காலத்தில் அவரோட ரத்தத்தில் வந்து அவரோட ரத்தத்தில் தயார் பண்ண ரெட் ஃப்ளவர் மிஷின் தான் அப்படின்னு சொல்லுவார். இந்த இது அந்த ரெட் ஃப்ளவர் மிஷினை வந்து இப்போவும் நம்மக்கிட்ட தயாராக இருக்குதுன்னு சொல்லி தான் இதில் வந்து இப்போ 2047 வந்து யூசுஃபரை அழிக்கிறதுக்கு உண்டான அவன் அழிக்கிறதுக்கு உண்டான ஆயுதமாக நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த திரைப்படத்தில். ஸோ இந்த திரைப்படத்தோட கதை வந்து ஒரு தேசப்பற்று, அதாவது நாட்டுப்பற்றுக்கு உண்டான திரைப்படம் தான் இந்த திரைப்படம். கதை அப்படி தான். இந்த திரைப்படத்தில் நடிகர் விக்னேஷ் வந்து கதாநாயகன், டபுள் ரோல். விக்கின்னு ஒரு கதாபாத்திரம், மைக்கேல்னு ஒரு கதாபாத்திரம். இந்த ரெண்டு கதாபாத்திரமும் வெவ்வேறு கதாபாத்திரமாக மாறுபட்டு விதமாக தான் நடிகர் விக்னேஷ் வந்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். அவரை பற்றி எந்த விதமான குறை சொல்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் அவரோட நடிப்பு எந்த விதமான குறையே இல்லை. ஏன்னா வந்து அவர் எப்போ பாரு பொங்கலோ பொங்கல், கிழக்கு சீமையிலே, ராமன் அப்துல்லா, இந்த மாதிரி திரைப்படம் மாதிரிலாம் அவர் நிறைய நடிச்சிருப்பார். ஆனால் அந்த மாதிரி ஒரு நடிச்சுட்டு அவருக்கே வந்து போர் அடிச்சிருக்கும். நம்மளை வந்து இப்போ இருக்கிற நியூ ஜென்ரேஷன்ஸ் 2025 நம்ம வேறு மாதிரி நம்மளை காட்டணும், இல்லைன்னா நம்ம காணாமல் போயிடுவோம் அப்படின்னு ஒரு பயத்தில் தான் அவரும் ஒரு நம்பிக்கையாக மக்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கையிலையோ சினிமா மேலே வச்சிருக்க நம்பிக்கையிலையோ இந்த திரைப்படத்தை வந்து அவர் எடுத்திருக்காரு. ஆனால் இந்த திரைப்படத்தை அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுமையான கதாபாத்திரம், ஒரு புதுமையான நடிப்பு. அது கேட்டேன்னா உண்மையிலேயே அதுதான். அதில் மைக்கேல் கதாபாத்திரம் வில்லன் ரோல், கதாநாயகன் ஹீரோவை விட வில்லன் கதாபாத்திரம் ரொம்ப ஸ்டைலாக நல்லா அழகாக சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த வில்லன் கதாபாத்திரத்தில் அவருக்கு ஏஜெலாம் ஒன்றும் பெருசாலாம் தெரியல, ஸ்மார்ட்டாக இருக்கார், ரொம்ப நல்லா ஸ்டைலாக பண்ணியிருக்காரு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், சில சமயம் வந்து பார்க்கும்போது அந்த தாடியில் ரொம்பலாம் இல்லை, லாங் ஷாட்லலாம் பார்க்கும்போது ஸ்மோக் பண்ணுற ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஊமை விழிகள் திரைப்படத்தில், அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர் நடித்த ஊமை விழிகள் திரைப்படத்தில், அந்த திரைப்படத்தில் ரவிச்சந்திரன் கதாபாத்திரம் வரும். அந்த ரவிச்சந்திரன் கதாபாத்திரம் மாதிரியே இருக்குது. அதில் ப்ரௌன் கலர் தாடி, இதில் வந்து பிளாக் கலர் தாடி. அவர் ஸ்மோக் பண்ணுற விதம் வந்து கொஞ்சம் சில சமயம் லாங் ஸ்டாப் என்னோட கணிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அழகாக இருப்பாருன்னு நினைக்கிறேன் விக்னேஷ். ஆனால் இந்த திரைப்படத்தை இப்படியே கதை கொண்டு போயிருந்தா இந்த திரைப்படம் உண்மையிலே நல்லா இருக்கும். ஆனால் திரைப்படத்தை இப்படி கொண்டு போகல. ஒவ்வொரு ஆடியன்ஸும் இந்த திரைப்படத்தை பார்க்குறவங்க சும்மாவாக பார்க்குறாங்கன்னு கேட்க, நம்ம ஏரியாவில் வந்து இந்த கிண்டிக்கு முன்னாடியே இருக்கும் பறையமலை ஜோதி தேட்டரில் ஒரு காலத்தில் ஒரு டைமில் வந்து மலையாள படமே ஓடும். மலையாள படம்னா மம்முட்டி, மோகன்லால், சுரேஷ் கோபி அவங்க நடிச்ச திரைப்படம் தான் இல்லைங்க, ஷக்கீலா திரைப்படம் ஓடும். ஷக்கீலா திரைப்படம் ஓடும். அந்த ஷக்கீலா திரைப்படம் ஓடுறத வந்து ஒரு கூட்டமே பார்க்கறதுக்கு இருக்குது. அந்த டைமில் காலையில் 10 மணி 11:30 மணிக்கெல்லாம் ஷக்கீலாவோட பார்க்கறதுக்கே ஓடுவாங்க. ஏன்னா அந்த படத்தில் ஷக்கீலா படமும் இருக்கும். பறையமலை ஜோதி தேட்டரில் கூட சேர்ந்து பிட்டும் ஓட்டினாங்க. அந்த மாதிரி பிட் சீனும் ஓட்டி தேட்டர் சீல்லாம் கூட வச்சு ஓப்பன் பண்ணி தான் இப்போ அந்த மாதிரி திரைப்படம்லாம் ஓட்டாமல் ஒழுங்காக நேர்மையாக ஒழுங்கான நல்ல திரைப்படமாக தமிழ் திரைப்படமாக ஓடி நிற்குது. ஆனால் இந்த திரைப்படத்துக்குள்ள தேட்டரில் நம்ம திடீர்னு உள்ளே பூந்து பார்க்கும்போது, சடன்னாக பார்க்கும்போது, ஐயோ நம்ம ஒரு வேளை SEX படத்துக்கு வந்துட்டோமோ, ஷக்கீலா படத்துக்கு வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற ஃபீலிங் வந்து நமக்கு ஏற்படும். ஏன்னா இந்த திரைப்படத்துக்குள்ள அப்படி தான் இருக்குது. இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு படத்தை பார்க்கும்போது இங்கிலீஷ் படம் மாதிரி தான் இருக்குது படம். ஆனால் இங்கிலீஷ் படத்தையே மிஞ்சுற அளவுக்கு உள்ள செக்ஸை வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு படம் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு உள்ளே போவாங்களா போக மாட்டாங்களா நமக்கு தெரியாதுங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் நம்ம சொல்ல முடியாது. எந்தெந்த டைமில் அவங்களுக்கு மூடு மாறும், எந்தெந்த டைமில் வந்து நாங்கள் என்ன ஆகுமே தெரியாது. டக்கு டக்குனு உள்ள போய் பூந்து பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ அவன் கெட்டு போய் கிடக்குது. 2K என்னோட தனிப்பட்ட போய் என்னென்னா 2K கிட்ஸுக்கு இந்த படத்தை வந்து பார்க்கலாம்.
லவர்ஸுங்களை இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் ஒன்றா போய் ஒன்றா இந்த திரைப்படத்தை பார்க்கலாம். பாட்டுங்க இருக்குது, ஒரு 2-3 பாட்டு. அந்த 2-3 சாங்கை கூட கேட்குற மாதிரி இருக்குது, இங்கிலீஷ் பாட்டு மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த இங்கிலீஷ் பாட்டு மாதிரி இருந்தாலும் அந்த பாட்டுலேயும் ஒரே லவ் சீன், SEX, வெறும் கவர்ச்சி, இதுதான் அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த படம் வந்து தெரியாமல் மலையாளம் ஷக்கீலா படத்துக்கு உள்ளே வந்துட்டோமா, இல்லை வந்து மலையாள பிட்டு படத்துக்கு ஏதாவது SEX படத்துக்கு வந்துட்டோமான்னு எங்களுக்கு தெரியல. இந்த திரைப்படம் மாதிரியே இன்னொரு திரைப்படம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது, ஒரு போன வாரத்துக்கு முன் வாரம் வந்ததுங்க, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ். கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் இது வந்து ஒரு நாட்டுப்பட்டு திரைப்படத்தில் வெறும் SEX. ஏன்னா இந்த மைக்கேல் கதாபாத்திரம் ஒன்லி எல்லா லேடிஸும் வந்து கெடுத்து கெடுத்து கொலை பண்ணிருப்பார். அந்த மாதிரி இது வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் வேறு கான்செப்ட் இருந்தாலும் காரணம் ஒன்றாலும் கவர்ச்சி ஒன்று தான், SEX ஒன்று தான், ஈடுபடுறது ஒன்று தான். அதில் ஒன்றும் புதுசாக கட்ட போது இல்லையே. தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, கன்னடமாக இருந்தாலும் சரி, தெலுங்காக இருந்தாலும் சரி, சௌராஷ்டிரா இருந்தால் எந்த மொழி கண்ட்ரி இருந்தாலும் SEX ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இது ஒரு நாட்டுப்பற்று திரைப்படம். 2047 நடக்கிற கதை. அந்த படத்தோட கதையை வந்து வேறு மாதிரி கொண்டு போய்க்கலாம். ஆனால் இது அந்த படத்தோட கதை தான். யூசுஃபர்னா உங்க எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யூசுஃபர் யாருன்னு. அதாவது பைபிளில் வந்து அந்த யூசுஃபர் வந்து கர்த்தருக்கே வந்து கட்டுப்படாத ஒரு அரக்கன், கொடுமையான அரக்கன் தான் யூசுஃபர். பைபிளே இருக்கும். எல்லாம் பைபிளை படிக்க தெரிஞ்சவங்க, பைபிளை படித்தவங்களுக்கு கண்டிப்பாக யூசுஃபர் யாருன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அரக்கனாக கொடுமையாக தான் நடிச்சிருக்காரு தலைவாசல் விஜய். அந்த யூசுஃபர் கேரக்டர் அவர் தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டராக உள்ளே வர்றது ஓஜி மகேந்திரன் கதாபாத்திரம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் கவர்மெண்ட் எல்லாமே என் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்றாரு. நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க முடியாதுன்றாங்க அவங்க. அதனால் ஒவ்வொரு இந்திய இராணுவ பெண்களும் சரி, இந்திய பெண்களையும் சரி, ஒவ்வொருத்தரையும் கூட்டு வந்துட்டு கொடுமையான முறையில் கொலை பண்ணி கொடுமையான முறையில் கற்பழிப்பு, ரேப்பு நடக்கும் இந்த திரைப்படத்தில். அப்படிப்பட்ட ஒரு வைலன்ஸ் தான் அதிகமான திரைப்படம். ஒரு 2 ஹவர்ஸுக்கு மேலே ஓடுற திரைப்படம் வைலன்ஸ், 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 வைலன்ஸ் அப்படிதான் திரைப்படத்தில் ஓடும். ஆனாலும் இந்த திரைப்படம் நடிகர் விக்னேஷ்காக இந்த திரைப்படத்தை பார்க்கலாம். பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது. இந்த படத்தோட ரைட்டர் அண்ட் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் சொல்ல வந்த விதத்தை வேற மாதிரி சொல்லியிருக்கலாம், SEX மூவி மாதிரி கொண்டு போயிட்டார். அதுதான் அவர் பண்ண ஒரு பெரிய தப்பு. இது என்னோட தனிப்பட்ட முறையில் என்னோட கருத்து. மக்களோட கருத்தும் சில பேர் பார்த்தவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் நல்ல சீம் எடுத்திருக்காரு. 2047 நடக்கிற கதையை காட்டியிருக்காரு. அதில் வந்து பைபிள் இருக்கிற இயேசுநாதருக்கே கட்டுப்படாத ஒரு யூசுஃபர் அரக்கனோட கதையை எடுத்திருக்காருன்னா உண்மையான அரக்கன் கேரக்டர், அரக்கனோட கதையை செலெக்ஷன் பண்ணிக்காரு. கொஞ்சம் வேறமாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நடிகர் விக்னேஷை வச்சே பண்ணுங்கள், டிஃப்ரெண்ட்டாக வச்சு அவர் பண்ணுங்கள். ஏன்னா கஷ்டப்பட்டு அவர் ஒவ்வொரு டைம்லேயும் அவர் நம்ம வெளியே வரணும்னு சொல்லிட்டு நோக்கத்தோடு பண்ணுறாரு. ஓகேங்களா? நடிகர் விக்னேஷ்காக இந்த திரைப்படத்தை நம்பி தேட்டரில் ஒரு தடவை பார்க்கலாம்.
இந்த திரைப்படத்தில் வந்து நடிகர் விக்னேஷ், மனிஷா ஜாஷானி, தலைவாசல் விஜய், நாசர், ஓஜி மகேந்திரன் மற்றும் இந்த திரைப்படத்தில் எத்தனையோ நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிகர் நடிச்சிருக்காங்க. ஜான் விஜய், இன்னும் எத்தனையோ பேர் நடிச்சிருக்காங்க. யாரோட பேராக நான் விட்டுருக்கலாம். இந்த திரைப்படத்தில் வந்து தயாரிப்பு கே மாணிக்கம். நல்ல இது மாதிரி படத்தெல்லாம் நல்லா ஆதரவு கொடுத்து நல்லா இன்னும் தயாரிக்கணும். இந்த படத்தோட பேக்ரவுண்ட் இசை உங்கள்கிட்ட எதுவும் சொன்னேன், சந்தோஷ் ராம் நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு தடவை பாட்டுன்னு கேட்குற மாதிரி வந்து இல்லைனாலும் தேட்டரில் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டைப்பாக இருக்குது எல்லாமே. ஓகேங்களா? சந்தோஷ் ராம் நல்லா இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட writer and director Andrew Pandian ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. நான் சொல்ல மாட்டேன், நல்லா பண்ணியிருக்காரு. ஓஹா ஓஹோலாம் சொல்லக்கூடாது, நல்லா பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு படம் அவர் பண்ணும்போது இதை மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் திருத்தி இந்த மாதிரி நல்ல கதையை எடுத்திருக்காரு. செக்ஸை காட்டாமல் நாட்டுப்பட்டுக்கு உண்டான படத்தை காட்டாரா, அதுக்கு உண்டான கரெக்டான இதை பயன்படுத்தி காட்டுங்க டேரக்டர் சார். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் ரெட் ஃப்ளவர் படத்தின் திரைவிமர்சனம். நான் கொடுத்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். கல்லாப்பட்டி யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.